பங்குனி உத்திரம் அப்படின்னு சொன்னாலே ரொம்ப சிறப்பான விஷயம் இறைவன் ஆலயங்களிலே அபிஷேக ஆராதனைகள் நிறைய நடக்கும் மூலவரை குளிர்விக்கக்கூடிய ஒரு உன்னதமான நாள் அப்படின்னு சொன்னால் இந்த நாளை சொல்லலாம் முருகப்பெருமானுக்கு ரொம்ப சிறப்பான நாளாக கருதப்படும் அதே போல் சிவ வழிபாடு செய்பவர்களுக்கும் ரொம்ப முக்கியமான திருநாள் இந்த பங்குனி உத்திர திருநாளை சொல்லுவாங்க மகாலட்சுமி ஜெயந்தி வந்துட்டு கடைபிடிக்கக்கூடிய நாளும் இன்றைய தினமே இந்த மாதிரி பல சிறப்புகளை இந்த திருநாளுக்கு பங்குனி உத்திர திருநாளுக்கு சொல்லிக்கொண்டே போகலாம் இந்த பங்குனி உத்திரம் அப்படின்னு சொல்லும்போதே நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் பௌர்ணமி தேதியும் உத்தர நட்சத்திரமும் கூடி வருகின்ற நன்னாளை பங்குனி உத்திரமாக கொண்டாடுவோம் அந்த வகையிலே பௌர்ணமி தேதி பார்த்திங்கன்னா இருபத்தி நாலாம் தேதி காலையில் பதினோரு மணி பதினாறு நிமிடத்திற்கு ஆரம்பித்து இருபத்தி ஐந்தாம் தேதி பகல் ஒன்று பதினாறு வரையிலும் நீண்டிருக்கும் அதே வகையில் உத்திர நட்சத்திரம் பார்த்திங்கன்னா காலையில் எட்டு நாற்பத்தாறுக்கு அதாவது இருபத்தி நாலாம் தேதி காலையில் எட்டு நாற்பத்தாறுக்கு ஆரம்பித்து இருபத்தி ஐந்தாம் தேதி பகல் பதினொன்று பத்தொம்போது வரை வந்து நீண்டிருக்கு இதில் பெரும்பாலுமான பகுதி பார்த்திங்கன்னா இருபத்தி நாலாம் தேதியே காணப்படும் அதிக நேரம் இருக்கிறது அப்படிங்கிறது இதில் பஞ்சாங்கத்தின் அடிப்படையிலே எல்லா ஆலயங்களிலும் பங்குனி உத்திர திருவிழாவானது கொண்டாடப்படும் உங்களுக்கு தெரிந்தது தான் நமக்கு அருகாமையில் இருக்கின்ற ஆலயங்களிலே பார்த்தீங்க அப்படின்னா எந்த பஞ்சாங்கத்தை கடைபிடிக்கிறார்களோ அதற்கு ஏற்றாற் போல இருபத்தி நாலாம் தேதி பெரும்பாலுமானவர்கள் வந்துட்டு பங்குனி முத்திர திருவிழாவை கொண்டாடுவார்கள் இருபத்தி ஐந்தாம் தேதி சில ஆலயங்களிலே இந்த விழாவானது கொண்டாடப்படும் இது ஒரு வகையில் இருந்தாலும் இந்த பங்குனி முத்திரம் அப்படின்னு சொல்லப்போனால் கல்யாண விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க காரணம் சிவ பார்வதி திருமண வைபவம் நடந்ததும் சரி அதே போல் ராமர் சீதை திருமணம் நடந்ததும் சரி முருகப்பெருமானுக்கும் தேவயானைக்கும் திருமணம் நடந்ததும் சரி எல்லாமே இந்த பங்குனி உத்திர திருநாளில் அப்படின்ட்டு குறிப்பிட்டு சொல்லுவாங்க அதனால் ஆகாதவர்கள் திருமணம் தடைபட்டு கொண்டே செல்கிறது அப்படிங்கிறவங்க எல்லாருமே இந்த பங்குனி உத்திர திருநாளில் முருகப்பெருமானையும் சிவபெருமானையும் மனதார வேண்டிக்கொண்டு விரதம் இருந்து அந்த விரதத்தை முழுமையாக நிறைவு செய்யும் பொழுது கண்டிப்பாக அடுத்த வருடத்திற்குள் அவர்களுக்கு திருமணம் நடைபெறும் அல்லது திருமண செய்தி வந்து சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க திருமணம் ஆக வேண்டியவர்கள் இருக்க வேண்டிய விரதம் அவர்களுக்காக பெற்ற தாயோ தந்தையோ இருக்கிறோம் அப்படிங்கும் போது அது இந்த இடத்துல குறிப்பிட தகுந்தது அல்ல யாருக்கு திருமணம் நடைபெற வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அவர்கள் இருக்க வேண்டிய விரதம் அப்படின்னு சொன்னோம்னா இந்த விரதத்தை குறிப்பிட்டு சொல்லலாம் அதே போல் மகாலட்சுமி தேவியை வழிபாடு செய்வதற்கு ஏற்ற நாள் வீட்டில் வந்துட்டு செல்வத்தட்டுப்பாடு இருக்குது கடன் சுமை அதிகமாக இருக்கிறது அப்படின்லாம் நினைக்கிறவங்க இருபத்தி நாலாம் தேதி என்னைக்கு மாலை நேரத்தில் மகாலட்சுமி தேவியை வந்துட்டு வழிபாடு செய்யும் போது கண்டிப்பாக வீட்டில் இருக்கின்ற அந்த செல்வ தடையெல்லாம் நீங்கும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும் விரதம் இருப்பவர்களும் இருபத்தி நாலாம் தேதியே வந்துட்டு காலையிலேருந்து விரதம் இருந்து முருகப்பெருமான ஆலயத்திற்கு சென்று வழிபடலாம் பெரும்பாலும் ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்யுங்கள் அது ரொம்ப முக்கியமான விஷயம் நம்ம வீட்டுல இருந்தே செய்யறோம்னா நம்மளால உண்மையாலுமே ரொம்ப முடியல அப்படிங்கிற பட்சத்துல வீட்டுல வழிபாடு செய்யலாம் ஆனா நம்மளால முடியுது அப்படிங்கும் போது ஆலயத்திற்கு சென்று அங்கு நடக்கக்கூடிய அபிஷேக ஆராதனைகளே கலந்து கொள்ளும் பொழுதுதான் அதனுடைய உண்மையான பலன் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் வீடும் கோவில் தான் இருந்தாலும் கோவிலில் இருக்கின்ற ஆற்றல் அபரிவிதமானது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க சரி வீட்டுல கடைபிடிக்கணும் அப்படின்னா காலையிலேயே நம்ம அந்த விரதத்தை ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறனால அந்த சாமி படங்களாகட்டும் விக்கிரகங்களாகட்டும் அனைத்தையும் நன்றாக துடைத்து பூ பொட்டெல்லாம் வைத்து அலங்காரம் செய்து கொள்ள வேண்டும் இப்போ நம்ம பூஜை செய்கின்றோம் அப்படிங்கும்போது நம்மால் இயன்ற நைவேத்தியங்களை படைத்து முருகருடைய பாடல்களை பாடுவதன் மூலமாக அந்த விரதத்தை நாம் பூர்த்தி செய்ய முடியும் இப்போ சிவபெருமானை வழிபடுபவர்களும் பார்த்தீங்கன்னா பால் ஆகாரங்களை மட்டும் எடுத்துக்கொண்டு விரதமாக இருந்து அருகாமையில் உருக்கக்கூடிய இறைவனின் ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்து அந்த விரதத்தை வந்து நிறைவு செய்து கொள்வார்கள் இந்த மாதிரி பல்வேறு விதமாக இருந்தாலும் இந்த நாளுக்கே உரித்தான ஒரு உயரிய விஷயம் ஒன்று உண்டு அப்படின்னு சொன்னோம்னா அது தான தர்மம் செய்தல் அப்படின்னு சொல்லக்கூடியது தான தர்மம் செய்தல் ஏன் தான தர்மங்களை செய்ய சொல்கிறார்கள் இது ரொம்ப கோடை காலம் அவ்வளோதான் இனிமேல் நம்மளுக்கு வெயிலோட தாக்கம் படிப்படியாக அதிகரிக்கும் ஏற்கனவே வந்து மே மாதத்தில் இருக்கக்கூடிய வெயில் வந்து இப்போ இருக்குது எல்லா ஊர்களிலும் நூறு டிகிரியை வந்து தாண்டி போகுது அப்படின்னு சொல்கிறாங்க அப்போ இன்னும் உக்ரமாக இருக்க போகிறது அப்படிங்கும் போது நிறைய வே வேளாண்மை இருக்கு இல்லையா அதெல்லாம் வந்துட்டு பயிர்கள் வந்துட்டு தண்ணி இல்லாமல் போயிடக்கூடாது அப்படிங்கிறனால மனதார இறைவனை வேண்டிக் கொள்ள வேண்டிய நாள் அதே போல் வயதானவர்கள் கர்ப்பிணி பெண்கள் இந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் ஆதரவில்லாத இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் குடை தானம் செருப்பு தானம் இதெல்லாம் செய்யக்கூடிய உகந்த மாதம் அப்படின்னு சொன்னாலும் அதில் குறிப்பிட்டு உகந்த நாள்னு சொன்னால் இந்த பங்குனி உத்திர திருநாளை நம்ம சொல்லுவோம் நீர்மோர் பந்தல் அமைப்பதற்கு ஏற்ற தினம் அப்படின்னாலும் அதை சொல்லலாம் இதில் குறிப்பாக சொன்னால் முருகப்பெருமான ஆலயங்கள் இருக்கின்ற எல்லா இடத்திலும் பாலபிஷேகம் வந்துட்டு ரொம்ப சிறப்பாக நடக்கும் அதுலேயும் பார்த்திங்க அப்படின்னா பழனிமலைக்கு இங்கே நம்ம கொடுமுடி இருக்கு இல்லைங்களா ஈரோடு மாவட்டம் கொடுமுடி ஆற்றிலிருந்து காவிரி ஆற்றிலிருந்து தீர்த்தத்தை எடுத்து செல்வார்கள் அங்கு இருக்கக்கூடிய பழனிமலையிலே வீற்றிருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு இந்த நீரை காவிரியோட தீர்த்தத்தை ஊற்றி இறைவனை குளிர்விப்பார்கள் நிறைய காவடி எடுத்து போவாங்க தீர்த்த காவடி எடுத்துட்டு போய் அங்கே போய் தீர்த்தத்தை வந்து முருகப்பெருமான் மீது ஊற்றி குளிர்விப்பார்கள் இதே போல் எல்லா ஆலயங்கள்லையுமே பார்த்தீங்கன்னா பாலபிஷேகத்தால் இறைவனை குளிர்விப்பார்கள் இது இறைவன் குளிர் இறார் அப்படிங்கிறத தாண்டி அவர் குளிர குளிர இந்த வெப்பமும் குறையும் நல்ல மழை வேண்டும் அதே போல வேளாண்மை சிறந்திருக்க வேண்டும் அப்படிங்கிற எல்லா வேண்டுதலையும் அடக்கியது அப்படின்னு சொன்னால் அது மாற்று கருத்து இல்லை அதனால் இந்த நாளில் பார்த்தீங்க அப்படின்னா இறைவனை குளிர்விக்கின்ற அதே சமயத்தில் முடியாதவர்கள் இயலாதவர்கள் வயிற்றையும் குளிர்விக்க வேண்டும் என்பதுதான் இதனுடைய மிகப்பெரிய தாற்பயம் அதனால் அன்னதானம் செய்கிறோம் அப்படிங்கும்போது தயிரத்தை தானமாக செய்வது இந்த காலகட்டங்களிலே ரொம்ப சிறந்ததாக கருதப்படும் அன்பர்களே காலத்திற்கு ஏற்றார் போலதான் நமது முன்னோர்கள் வந்து தானத்தை வரையறை செய்துள்ளார்கள் வெய்ய காலம் கோடைக்காலம் ஆரம்பிக்குது அப்போ பானக்கம் நீர்மோற்பந்தல் நீர்ப்பந்தல் அதே போல நம்ம காலனி தானம் செய்வது குடை தானம் செய்வது இதையெல்லாம் செய்யும் போது அவர்கள் வெயிலின் தாக்கத்திலிருந்து முடியாதவர்கள் தப்பித்துக்கொள்வார்கள் கொள்வார்கள் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த தானத்தை எல்லாம் இந்த காலகட்டங்களிலே செய்ய சொல்லியிருக்கிறார்கள் அந்த வகையில் நம்மால முடிஞ்சது அப்படின்னா ஒருவர் அல்லது இருவருக்காவது இந்த தானங்களை செய்ய முடிந்தால் செய்யலாம் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ள வேண்டும் நம்ம மனதார வேண்டிக்கொள்ள வேண்டியது இவ்வெப்பத்தை தணிப்பதற்காக இறைவன் கருணை கூர்ந்து மழை பொழிவிக்க வேண்டும் என்பதைத்தான் அவ்வாறு வேண்டிக் கொள்ளும் பொழுது கண்டிப்பா இந்த பூமி குளிரும் கோடையின் தாக்கம் குறையும் அப்படிங்கிறதுனால அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் ஆலயத்திற்கு அபிஷேகத்திற்கும் சிவபெருமான ஆலயத்திற்கு அபிஷேகத்திற்கும் உங்களால் இயன்ற திரவியங்களை வாங்கி கொடுங்கள் இறைவன் ஆலயத்திலே மூலவர் குளிர குளிர அவ்விடத்தை சுற்றி மழை நன்றாக பெய்யும் பெய்ய வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொள்ளலாம் நண்பர்களே மறக்காமல் இந்த பதிவை உங்கள் நண்பர்களுடையும் பகிர்ந்துக்குங்க அவங்களும் பலனடையட்டும் நன்றி வணக்கம்